வணக்கம் தோழர்களே. அவ்வளவுதாங்க, நம்ம ஆர் எஸ் எஸ் ரவி பொட்டியை கட்டி கிளம்ப வேண்டியதா. உச்ச நீதிமன்றம் பொலேர் பொலேர்னு போட்டிருக்குங்க. இந்தியாவுல எந்தெந்த ஆளுநர்களா ஓவரா ஆட்டம் காட்டுச்சுங்களோ அத்தனை பேரையும் காலை ஒடிச்சு கூண்டுக்குள்ள போடுற வேலைய இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் பார்த்திருக்கு. நாம கஷ்டப்பட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒரு வழியா எல்லாரும் ஒருமித்து ஒரு முடிவெடுத்து ஒரு சட்ட திருத்தத்தையோ ஒரு மசோதாவையோ அனுப்புனா இந்த கும்பல் என்ன பண்ணுது? இந்த சட்ட திருத்தத்தையும் மசோதாவையும் ஓரம் கட்டி வச்சுப்புட்டு எனக்கு நானும் அது மேல ஏறி உட்காந்துருக்கு இந்த ஆளுநர் கும்பல். எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள்லாம் ஆளுநரை வச்சு பேரலா கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கு இந்த காவி கும்பல். இன்னைக்கு வச்சு பாரு நீதிமன்றம் சும்மா பொல்லேர் பொல்லேர் பொல்லேர்னு வச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆளுநர்களுக்கான அதிகாரத்தை பறிப்பதை குறித்த விவாதம் நடந்துட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்துல. ஆளுநருக்கு எதுக்கு எம்பிட்டு அதிகாரம், இந்த அதிகாரத்தை புடுங்கு அப்படின்னு அதையும் பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறது. அதோட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கொடுத்த அத்தனை கோப்புகளையும் கிடப்புல போட்டிருக்கிற ஆளுநர்களுக்கு சம்மன் அனுப்பி இருக்கிறது. ஆளுநர்களை விசாரிக்கவே முடியாது, ஞாபகம் வைங்க. சட்டம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற உரிமை. நாங்கெல்லாம் பெருசா அறுத்து தள்ளினவங்க, எங்களெல்லாம் ஒருத்தரும் விசாரிக்க முடியாது. நாங்க என்ன பண்ணாலும் நான் பதவியில இருக்கிற வரையும் நீ என்னை விசாரிக்க முடியாது. பதவியை விட்டு இறங்கிட்டேன்னா அப்புறம் நீ என் மேல கேஸ் போட்டுக்கலாம், அதுக்குள்ளே கேஸே இல்லாம போகும், அது வேற விஷயம். இந்த சூழ்நிலையில தான் ஆளுநர்கள் மீது சம்மன் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநரும் ஒன்றிய அரசும் கூட்டறிக்கை கொடுக்கணும்னு வான் பண்ணி சம்மன் அனுப்பியிருக்கு. இதுலதான் ஆளுநர்கள் பூரா அரண்டு போயிருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியுங்க, ஆளுநரும் ஆட்டுத்தாடியும் ஒண்ணுன்னு நம்ம தொடர்ந்து நம்ம தலைவர்கள் சொன்னாங்க. ரெண்டும் வீணா போனது, வேஸ்ட். வெட்டி தண்டமா தமிழ்நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்துல நம்ம ஆளுநர் ஒருத்தரை உட்கார வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு கிடக்குறோம். என்னத்துக்கு அவர் இருக்காருன்னே அவருக்கு தெரியாது, என்னத்துக்கு வச்சிருக்கோம்னு நமக்கும் தெரியல. ஏதோ வச்சு சோறை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆளுநர் உருட்டுறது இருக்கு பாருங்க, திருவள்ளுவர், காவி நிறம், இந்த பக்கம் வள்ளலார், இந்த பக்கம் அது சனாதன பூமி இந்த tamilnadu, இப்படி போற இடத்துல பூரா உருட்டி விட்டு வருவார். இந்த நீ ஒண்ணு வச்சுக்க, இந்த நீ ஒண்ணு வச்சுக்கன்னு உருட்டி விட்டு வந்துருது. அப்புறம் நம்ம வேற வேலையே இல்லாம அவரு சொன்னதை வச்சு நாம ஒரு வாரத்துக்கு விவாதம் பண்ணிக்கிட்டு கிடப்போம். இதெல்லாம் செட் பண்றது எப்படி தெரியுங்களா? அரசியலா நான் பேசிட்டே இருப்பேன், நீ எனக்கு பதில் சொல்லிட்டே இரு அப்படின்னு நம்மள செட் பண்ணுது இந்த பீஸு. இன்னொன்னு சொல்ல போனா நாகாலாந்துல எம்புட்டு உள்ளடிக்கு பண்ண பீஸ்ன்னு நமக்கு தெரியும். நாகாலாந்துல போராட்ட குழுக்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு ஆனா போராட்ட குழுக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தின அம்சங்கள் எல்லாம் வேற ஒன்னா இருக்கும்போது போலியா ஒரு பாண்டை தயார் பண்ணி அதை வச்சு போராட்ட குழுக்களவே ஏமாத்தின பீஸ் இது. அதாவது நம்பி வந்தவங்களை முதுகுல குத்துன பீஸ். யாரு? நம்ம ஆளுநர் ரவி. இவர் தான் உருட்டுவார் அதாக்கு இதாக்குன்னு. இங்க பார்த்தா பெரியார் பல்கலைக்கழகத்துல ஒரு துணைவேந்தர்னு ஒண்ணு உட்கார்ந்துருக்கு. அவ்வளோ பெரிய திருட்டு பீஸு அது. திருட்டு திருட்டு திருட்டு. பல்கலைக்கழகத்தினுடைய நிதியை திருடுறது, பல்கலைக்கழகத்தை சாக்கா வச்சு தனியா அமைப்புகளை உருவாக்கி அதன் மூலமா வசூலை கட்டுறது. அதுக்கு ஒரு நாலஞ்சு பீஸை துணைக்கி வச்சுக்கிட்டு அம்புட்டு அழிச்சாட்டியம். அவருக்கு துணையா நிக்கிறதே நம்ம ரவி தான், ஆளுநர் ரவி தான். அவரை பாதுகாக்கிறாரு, அவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுக்குறாரு. இப்ப தெரியுதா இந்த ஆளுநருடைய லட்சணம்? இந்த ஆளுநர்கள் தலையில தான் உச்ச நீதிமன்றம் போலேர்னு போட்டிருக்கு. இந்த வழக்கை யாரையா போட்டான்னா கேரளா அரசும் மேற்கு வங்க அரசும். ஏற்கனவே மேற்கு வங்க அரசு கொலவெறியில இருக்கு அங்க இருக்கிற ஆளுநரோட. மேற்கு வங்க ஆளுநர் பேரு சி வி ஆனந்த் போஸ். அவர் மேல இப்பதான் ஒரு வாரம் ஒரு மாசமா நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அங்க வேலை பார்க்கிற ஒரு பெண்ணு கிட்ட தவறா நடந்துக்கிட்டார், பாலியல் சுரண்டல் வேலையில ஈடுபட்டார். அங்க இருக்கிற தித்தி மம்தா பானர்ஜி என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆளுநர் மாளிகைக்கு போறதுக்கே பெண்கள் அச்சப்படுறாங்க, அவ்வளவு மோசமான ஆளா இருக்காரு இந்த ஆளுநரு, முத இந்த பீஸை வெளியே கூப்பிடுங்கயா அப்படின்னு கேச போட்டாங்க. அப்பதான் ஆளுநர்களுக்கு இருக்கிற உரிமை குறித்து பேசு பொருள் ஆனது. இவங்களுக்கு இத்தனை உரிமை இருக்கிறனாலதான் இவன் ஆடுறான் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல அப்பதான் அது பேசு பொருளாகுது. இப்ப என்ன வழக்கு அப்படின்னா, நாங்க எந்த கோப்பு அனுப்புனாலும் கீழே ஓட்டு மேல ஜம்முன்னு உட்காருது இந்த பீஸு. நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மக்களுக்கு நல்லது செய்யணுங்க கால காலத்துல நாங்க நினைக்கிறோம், அதை கெடுக்கிறாங்க இந்த ஆளுநர்கள் என்றுதான் ரெண்டு அரசுமே கிட்டத்தட்ட ஒரே விஷயத்தை தான் வழக்கா தொடுத்திருக்கிறாங்க. இதை வழக்க விசாரித்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி உட்பட மூன்று பேர் கொண்ட பெஞ்ச் இதை விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில தான் வச்சு செஞ்சிருக்கிறாரு. யாரையா நீங்க நீங்க பாட்டுக்கு வாங்கி வாங்கி உள்ள போட்டுக்கிட்டீங்கன்னா சரியான காலகட்டத்துல சரியான நேரத்துல ஒரு ஃபைலை நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்தாதானே அரசு அதை நிறைவேற்ற முடியும். மக்களுக்கு அப்பதான் நல்லது போய் சேரும். ஆனா நீங்க என்ன ஏன்னா வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு புரட்டி எடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது? நீங்க வாங்கி வாங்கி வச்சுக்கலாம்னு யார் சொன்னது அப்படின்னு வச்சு கிழிச்சிருக்காங்க. ஏற்கனவே முதல்ல அடி வாங்கினவர் நம்ம ஜி தான், நம்ம ஆர் எஸ் எஸ் ரவி தான் முதலே அடி வாங்கினாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பொலேர் பொலேர்னு வாங்கினது நம்மால தான். அப்பயே இவர் வாங்கி வாங்கி கீழே போட்டு உட்கார்ந்தாரா, அதுலயே கடுப்பாயிட்டு இருந்தோமா, இப்படி வாங்கி வாங்கி கீழே போட்டு உட்கார்றாரு, இந்த ஆளை என்னையா பண்றது அப்படின்னு நம்ம tamilnadu அரசு வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த சமயத்துலதான் உச்ச நீதிமன்றம் ஹெவியா அட்டாக் பண்ணுச்சு.
ஹெவியா அட்டாக் பண்ணாங்க. என்ன தெரியுமா பண்ணாங்க? உனக்கு என்ன ரைட் இருக்குன்னு கேட்டாங்க. என்னது, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு வாங்கி வாங்கி போடுறதுக்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தான் ரைட்ஸ் இருக்கு. நீ போடுற இடத்துல நீட்டுற இடத்துல கையெழுத்து போடியா, போட்டு அனுப்பு அப்படின்னு மானாங்கனியா பேச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதை எடுத்து பாருங்க, மானாங்கனியா பேச்சு. ஓ லிமிட் என்ன? செய்ய வேண்டியதை செய்ய மாட்ற, செய்யக்கூடாத செஞ்சு வைக்கிற, யார் யா நீ அப்படின்னு அசிங்கப்படுத்திச்சு, புளிச்சுன்னு துப்புச்சு. அப்பெல்லாம் ரொம்ப நம்மளே மனசு வருத்தப்பட்டோம். பாவம் வயசான காலத்துல இங்கே வந்து வாங்கப்படுறாரே அப்படின்லாம் கவலைப்பட்டோம். ஆனாலும் அது திருந்தலைன்னு வச்சுக்கோங்களேன். எம்புட்டு அடிச்சாலும் தாங்கும், நம்ம கைப்பிள்ளைக்கு அண்ணே அவரு, எம்புட்டு அடிச்சாலும் தாங்குவாரு. அந்த சூழ்நிலையில தான் இன்றைக்கு திரும்ப அடி விழுந்திருக்கு. ஆளுநர்களா மரியாதையா இருந்துக்குங்க. உங்க ஏன் நீங்க வந்து இந்த ஃபைல்ஸ்ல கையெழுத்து போடல, என்ன காரணத்துக்காக நீங்க வச்சிட்டு இருந்தீங்க? இவ்வளவு நாள் இழுத்தடிச்சதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? மரியாதையா அறிக்கை அனுப்பு, ஒன்றிய அரசு இங்க வா. ஆர் எஸ் எஸ் ரவி அடி வாங்கும் போதே அமித்ஷாவுக்கு நேரடியா கடிதம் அனுப்பிருச்சு உச்ச நீதிமன்றம், சம்மன் அனுப்பிட்டாங்க. அமித்ஷா அலுவலகத்துல இருந்து ஒழுங்கு மரியாதை எனக்கு தகவல் சொல்லு, என்ன ஏன் நடக்குதுங்க அப்படின்னு பிரிச்சு விட்டுருந்தாங்க. இப்ப இந்த வழக்குல என்ன ஆகி போச்சுன்னா, ஒன்றிய அரசும் இந்த மாநிலங்களில் இருக்கிற ஆளுநர்களுடைய அலுவலகம் சேர்ந்து கூட்டறிக்கை தயாரிச்சு பண்ணி கொடு, நீங்க பாட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணுவீங்க, உட்காந்து வேடிக்கை பார்ப்போமா அப்படின்னு கூட்டறிக்கை தயார் பண்ணி தர சொல்லி சம்மன் அனுப்பி இருக்கிறது. இதுல ஆளுநர்களை விசாரிக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஆளுநர்களுக்கெல்லாம் மண்டையில இடி விழுந்திருக்கு. உன்னை விசாரிப்பேன், அறிக்கை கொடு அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு இடையில இன்னொரு சம்பவம் என்னன்னா, இன்னொரு வழக்கு ஓடுச்சு, ஆளுநருக்கான அதிகாரத்தை பறிப்பது. ஆளுநர்கள் ஓவரா ஆடுறதுக்கு காரணம் முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுன்ற பிரிவு. ஆளுநர்கள் அதிகாரத்துல இருக்கிற வரை அவங்க மேல கேஸ் போட முடியாது, அவங்க மேல கிரிமினல் வழக்கு தொடுக்க முடியாது, அவங்க மேல எந்த கேஸும் போட முடியாது. அவனுக்கு பாட்டு கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டு போங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு காரணமே முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுன்ற பிரிவு தான். இப்ப என்ன கோரிக்கை எழுதிருக்குன்னா, முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு தூக்கு. எதுக்கு அது தூக்கு? எதுக்கு அந்த இது? ஆளுநர் என்ன மேல இருந்தா கூச்சாரு? சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமம் தானே சொல்ற, அப்ப அந்த சட்டத்தின் முன்னாடி ஆளுநர் சமம் இல்லையா என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வியை உச்ச நீதிமன்றமும் ஏத்துட்டு இருக்கு. இது நாலு நாளைக்கு முன்னாடி ஏத்துக்கிட்டு இருக்காங்க உச்ச நீதிமன்றம். ஆமா, சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமம்னா ஆளுநரும் சமம் தானே. அப்ப என்ன பண்ணலாம்? ஆளுநருக்குரிய அதிகாரத்தை உச்ச நீதிமன்றம் நீக்க முடியாது. ஏன்னா அரசியல் சாசன சட்டம் அவர் கொடுத்திருக்கிற உரிமை. ஆனா சட்ட திருத்தத்தின் மூலமாக இதை மாத்த முடியும், இவர் உரிமையை பறிக்க முடியும். ஒரு சட்டத்தை வச்சு நீ முன்னூத்தி எழுபதை தூக்க முடியும்னா, ஒரு சட்டத்தை வச்சு ஒரு நான் ஒரு மாநிலத்துக்குள்ள எந்த இளமையும் இழுத்து விட முடியும்னா, ஒரு சட்டத்தை வச்சு நீ மாநிலத்துக்குள்ள மொழியை திணிக்க முடியும்னா, ஒரு சட்டத்தை வச்சு ஆளுநருடைய பதவியும் பறிக்கலாம், உரிமையும் பறிக்கலாம்ல, அதிகாரத்தை பறிக்கலாம்ல. அந்த வேலையை செய்யட்டும்னு செய்யறதுக்காக இப்ப ஒரு வேலையை உச்ச நீதிமன்றம் பார்த்திருக்கு. அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ராமன் அவர்கள்ட்ட இது சம்பந்தமான தெளிவான ஒரு அறிக்கை கேட்டிருக்கு. நீங்க இதை இதை பண்ணுங்க, அவருடைய அத்தனை இதை கையில் எடுங்க, என்னென்ன அதிகாரம் இருக்கு, இந்த அதிகாரத்தை வச்சு என்னென்ன பண்ண முடியும், எதிர்கட்சி ஆள்ற மாநிலங்களை என்னென்ன உடசல் பண்ண முடியும் என்பதெல்லாம் நீங்க ஆய்வு பண்ணுங்க. ஆளுநருடைய அதிகாரத்தை பறிப்பதற்கான முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு தூக்குறதுக்கு நீங்க அறிக்கை கொடுங்கன்னு சொல்லிருச்சு. இதுல ஆளுநர்கள் அரண்டு போய் உட்கார்ந்துருக்குறாங்க. ஐயோ, நம்ம பாட்டுக்கு ராஜ வாழ்க்கை வாழ்ந்தமே சாமி, எல்லாத்தையும் மூட்டை கட்டி போகணுமா அப்படின்னு கதறிட்டு இருக்காங்க ஆளுநர்கள். அப்ப ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதா? ஆளுநர் பல்லு புடுங்கப்பட்ட பாம்பு. நேத்து நாடாளுமன்றத்துல தனிநபர் மசோதா ஒண்ண சிபிஎம் உடைய எம்பி ஜான் பிரிட்டாஸ்ன்ற ஒரு எம்பி அவரு தனிநபர் மசோதா கொண்டு வந்துட்டாரு, ஆளுநருடைய அதிகாரத்தை பறிப்பது குறித்து பேசுவோம்னு. நீதிமன்றத்துல இது நடக்குதுங்க. மக்களவையில இன்னைக்கு அது குரல் எழுப்பப்பட்டுச்சு, மாநிலங்களவையில. அது பெரிய சர்ச்சையாகி போச்சு. ஏன்னா துணை சபாநாயகர் இந்த எம்பி ஓகே நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி உடனே கொதிச்சு எழுந்து பியூஷ் கோயல் எந்திரிச்சு நின்னு இப்படி பண்ணலாமா, ஆஹ் சபாநாயகர் தெரியாம பேசிட்டாரு அப்படின்னு அவருக்கே பாடம் நடத்த, அவர் மிரண்டு போய் ஐயோ வீடு வரைக்கும் அடிப்பாங்களே சாமின்னு அவருக்கு திருதுன்னு முழிக்க, அப்புறம் ஓட்டெடுப்பு வச்சு பல நேரம் வந்து இந்த தனிநபர் மசோதாவை நீங்க பேசலாம் அப்படின்றதே ஓட்டெடுப்புல வந்து, அப்புறம் கடைசியில ஆளுகளை மிரட்டி கிரட்டி ஓட்டெடுப்பை தோக்க வச்சு கடைசியில் இன்னைக்கு தனிநபர் மசோதாவை தள்ளுபடி பண்ணியிருக்கு. அப்போ அரசுகள் வழக்கு, அரசுகள் அதிகாரத்தை பறிக்கிற வழக்கு. இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்றம் அட்டார்னி ஜெனரலை கூட்டிட்டு வந்து அந்த வெங்கட்ராமன் வந்து நீங்க ஒரு அறிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்க, இப்படி ஆளுக்கு ஆளு சேர்ந்து ஆளுநர்களை பொளந்து கட்டுறாங்க. சோ பெட்டி படுக்கையெல்லாம் வச்சுட்டு ரெடியா இருங்க மிஸ்டர். ஆக ரம்மி ரவி பெட்டி படுக்கையோட மூட்டை கட்டுறதுக்கு தயாராயிட்டாரு.